Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சுக்கிட்டே நாம் செடியை புதுசாக எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்து இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் செடி வைக்கிறதுக்காக வந்துட்டு ஏற்கனவே இருக்க பழைய பாட்டில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி நல்லா உடச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன், தண்ணி ஊற்றி மண்ணெல்லாம். ஏன்னா ரொம்ப இறுகி இருந்தது. அந்த மாதிரி இறுக்கமாக இருந்தால் செடி வளராது. அதனால் மண்ணெல்லாம் சமன்படுத்தி நல்லா ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடப்போகிறோம் அப்படின்னா, புதினா கட்டு வாங்கியிருந்தேங்க. அதனோட புதினா இலையெல்லாம் ஆஞ்சிட்டு தண்ணியில் இந்த மாதிரி அந்த காம்பை போட்டு வச்சுருந்தேன். அதனோட காம்பு வந்து நல்லா தடியாக இருக்கணும், சைட்லலாம் கொஞ்சம் வேர் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி காம்பாக செலக்ட் பண்ணி நட்டு வச்சோம் அப்படின்னா இதுலேருந்து புது இலைகள் வந்து துளுத்து வளரும். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான வேர் கிடையாது. ஸோ அதனால் சீக்கிரமாக பொழைச்சிக்கிட்டு நல்லா துளுத்து வரும். நல்லா வெயில் இருந்தாலே போதும் இதுக்கு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், நம்ம பசு மஞ்சள் இருக்குல்ல, பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆக்சுவலாக இதை வச்சிட்ருக்கோம், யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வீட்டில். இது வந்து அழகாக முளைச்சி வந்துச்சு. சரி, முளைச்சி வருது, இதை நட்டு நம்ம வந்து புதுசாக வந்து வேறு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது செடி வளர்க்கலாம் அப்படின்னு அதையும் எடுத்து வச்சுருக்கோம். அது மாதிரி சின்ன வெங்காயமும் முளைப்பு தட்டிடுச்சு, நல்லா அழகாக முளைச்சி வந்திருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நம்ம நட்டு பார்க்கலாம், எந்த அளவுக்கு இதனோட வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம வெளியே எங்கேயும் போய் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிற பொருளே தான். ஸோ இதை வச்சு எப்படி செடி வளர்க்குறான் அப்படின்றத இன்றைக்கி பாருங்கள். எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பாட் மிக்ஸ் மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு தொட்டியில் இல்லை க்ரோ பேக்கில் எதில் உங்களுக்கு வசதி இருக்கோ அதில் நல்லா அந்த முளைச்சி வந்திருக்கிறது மேலே தெரிகிற மாதிரி நடணும், அவ்வளோதான். ரொம்ப அதிக ஆழம் நட்டுறக்கூடாது, மேலே நடணும். அதே நேரம் மண் மூடியும் இருக்கணும். அந்த மாதிரி நடணுங்க. குழந்தை கையால் நட்டால் நல்லா வளரும், சின்ன கை இல்லையா, ஸோ வளர்ச்சி நல்லாயிருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நட சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க மோஸ்ட்டாகவே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க இந்த மாதிரி பிளான்ட் வளர்க்குறதுல. ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி படிக்க பசங்க அடிக்கடி செஞ்சு பார்ப்பாங்க. ஸோ வந்துட்டு நான் செய்யும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கூட வந்து செஞ்சேன். இது எப்படி முளைச்சி வர்றதுன்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கே வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா விதைகளையும் வந்து முளைக்கிறதுக்கு போட்டிருந்தேங்க. சீட் ஜெர்மினேஷன் நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்குறீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சீட்ஸ் வந்துட்டு ஊற வைக்கிறதுக்காக தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பஞ்சகவியம் கலந்துருக்கேன். அப்புறம் சீடை வந்து நல்லா போட்டு ஊற வைக்க போகிறோம். இதில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே செட்டில் டவுன் விட்டுறணும், நல்லா ஊறி இருக்கணும். அடுத்த நாள் நம்ம எடுத்து பார்க்கும்பொழுது சீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி கொஞ்சம் பெருசாக இருக்கும் தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினதால். அதை வந்துட்டு ட்ரைன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் காய வைக்கணும். டைரக்ட் சன்லைட் இல்லாமல் கொஞ்சமாக நிழலும் வெயிலும் கலந்த இடமா இருக்கும் பார்த்திங்களா, அங்கே வச்சு காய வச்சு ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் சீடை நீங்கள் வந்துட்டு விதைக்க போட்டுடலாங்க.
இதனோட கண்டினியூஷன் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் சீடு எப்படி விதைக்கிறேன், அது எப்படி முளைச்சி வர்றது, ரெண்டுத்தையுமே அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி புதுசு புதுசான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.